இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலில் அந்த synthetic sheet, அதாவது PVC synthetic card, அதை பார்த்துட்டு அந்த பிஸ்னஸ் வந்து நம்மளும் பண்ணணும், நம்ம கடையில் இந்த மாதிரி கார்டு போட்டு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு கஸ்டமர் வந்திருக்காரு. அவருக்கு எப்படின்னு வந்து நம்ம சொல்லி கொடுக்க போகிறோம். வித் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, டோட்டல் ப்ராடக்ட்டும் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா synthetic sheet, pouch, die cutter, laminate machine, இது எல்லாமே டோட்டலாக பர்ச்சேஸ் பண்ணுறாரு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவர் கடையில் வந்து எனக்கு நேராக சொல்லிக் கொடுங்க, எனக்கு ஆன்லைனில் எனக்கு புரிஞ்சது, இருந்தாலும் ஒரு சில டவுட்டில் இருக்குது, நான் நேரடியாக வந்து உங்களோட கற்றுக்கிறேன்னு சொல்லி வந்திருக்காரு. ஸோ இப்போ அவரை தான் பார்க்க போயிட்டுருக்குறோம், வாங்க போகலாம். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட என்னென்ன ஆர்டர் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, டை Cutter, அப்புறம் பார்த்தீங்கன்னா paper cutter, laminate machine, synthetic sheet, pouch, இதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி தான் ஒன்று போடணும்னு சொல்லி. அவர் வந்து எல்லாம் மேனுவலாக வந்து ஃபோட்டோஷாப்பில் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரிண்ட் எடுத்துகிட்டு, சரி நானே வந்து கிராப் பண்ணி பார்க்குறேங்க, அதுதான் கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னு சொல்லி அவரே வந்து லேமினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி அதை வந்து கிராப் பண்ணுறாரு. நீங்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ரோ வணக்கம், உங்கள் பேருங்க?
வணக்கம் வணக்கங்க. என் பேர் சரத்குமாருங்க, ஈரோட்லேருந்து வரேன்.
சரிங்க, யூடியூப்பை பார்த்துட்டு வந்தீங்க.
ஆமாம், யூடியூப்பில் பார்த்து வந்தேன்.
ஆ
இங்கே வந்து கார்டு நானே பண்ணி பார்த்துக்கு பெஸ்ட்டாக இருக்குது. அதாவது யூடியூப்பில் பார்த்து பண்ணதை விட நான் நேரில் வந்து பண்ணதுக்கு எனக்கு பெஸ்ட்டாக இருக்குது.
ம்
எல்லோரும் வாங்க, எல்லாம் வந்து பண்ணி மிஷின்லாம் வாங்கிட்டு போங்க, நல்லா இருக்குது.
நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அவர் இதெல்லாம் பார்த்துட்டு சரி இதெல்லாம் நல்லா இருக்குஜி, நானே போய் என் கடையில் போட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். சரி சரிங்க, பார்த்து பண்ணுங்கள், நல்லா பெஸ்ட்டாக பண்ணுங்கள். நானும் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தேன். ஹாப்பியாக அவரும் வாங்கிட்டு போயிட்டார். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் கண்டிப்பாக வேணுமோ, யாரெல்லாம் சின்ன சின்ன கடை வச்சிருக்கீங்களோ, சிஎஸ் சென்டர் வச்சுருக்கீங்களோ, அவங்களாம் அதாவது பிவிஎஸ் கார்டு, சிந்தட்டிக் கார்டு போடணும்னா நம்மகிட்டே பொருட்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் வந்து தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வித்தின் 2 டேஸில் கொரியர் வர மாதிரி நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு ரிசிப்ட் அனுப்பிடுங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டான அட்ரஸ் ப்ரூஃப் அனுப்பிச்சிட்டா மட்டும் போதுமானது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் எனி டிஸ்கில் வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில டவுட் வந்தாலும் நாங்கள் எனி டிஸ்க் மூலமாக சொல்லி கொடுத்துருவோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யாருக்கெல்லாம் வேணுமோ இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குதோ கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல பிஸ்னஸ் நம்ம அடிக்கடி போட்டே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.